வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் தீர்த்தமலை தாண்டி கம்பாலை ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம் சோலாரு. முன்னாடி தெரியும் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி ஏசி மோட்டாருக்கான சோலார் பண்ணி கொடுத்தோம். அங்கேருந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு நானூறு அடி தள்ளி அந்த கிணறு இருக்குது, பழைய கிணறு. அதில் தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு இப்போ புது கிணறு வெட்டியிருக்காங்க. இந்த புது கிணத்துக்கு ஏழரை ஹெச்பி மேல் மோட்டார் சர்ஃபேஸ் மோட்டார் வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பிஎல்டிசி மோட்ரு சர்ஃபேஸ் மோட்ரு வந்து வேறு அவங்கக்கிட்ட போட்டிருக்காங்க. இது தண்ணி பத்தலை. மொத்தம் பதினாலு ஏக்கர் நிலம், ஃபுல்லாகவே வாழை, பாக்கு, பப்பாளி, ஃபுல்லாகவே விவசாயம். அந்த பிஎல்டிசி மோட்ரு ஆறு பேனல் போட்டு வச்சுருக்காங்க. அது பத்தலைன்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட TEXMO ஏழு ஹெச்பி போட்டாங்க. இப்போ இன்னும் பக்கம் வயலும் விவசாயம் பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு அந்த கிணத்துல தண்ணியும் கம்மி, அதனால் புதுசாக கிணறு வெட்டியிருக்காங்க. இது ஒரு இருபத்தஞ்சு அடி இருக்கும். இதில் ஒரு மேலேயே ஒரு பத்து அடியிலே தண்ணி இருக்குது. பக்கம் கால்வா போய்கிட்டு இருக்குது ஓடை. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான், டவர்லாம் கிடைக்காதுங்க. வந்தோம் அப்படின்னா முடிஞ்சது. ஆறு மணிக்கு சைட் வந்தாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் வரும்போது ஃபஸ்ட்டு சைட் பண்ணும்போது பயங்கரமான காடு, ஜேசிபி அப்போதான் கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே வாழை கொலை தள்ளிடுச்சு. பப்பாளி பழம் நிறைய இருக்குது. பாக்கு செடி மீடியமாக தான் வளர்ந்துட்டுருக்கு. ஏன்னா அது வளர்ச்சி வந்து மீடியமாக தான் இருக்கும். வாழைத்தோப்பு நம்ம வண்டி முன்னாடி நிற்கிது. ஃபஸ்ட்டு வந்து போட்டவங்க ஆறு பேனல் அங்கே முன்னாடி பிஎல்டிசி மோட்டாருக்கு போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பழைய சோலார் பேனல் இந்த புது கிணத்துக்கு அப்படியே லைன் எடுத்துக்கிட்டாங்க. இப்போது பழைய மோட்டார் நம்ம ஆல்ரெடி போட்ட ஏழரை ஹெச்பிக்கு இந்த ஆறு பேனல் பிஎல்டிசி எடுத்துகிட்டு வேண்டான்ட்டாங்க. பிஎல்டிசி மோட்டார் எடுத்துகிட்டு ஆல்ரெடி அவங்க வாரி பேனல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வாரி பேனலே வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வாரி பேனல் பத்து பேனல் மட்டும், ஏன்னா ஆல்ரெடி ஆறு எக்ஸிஸ்டிங் இருக்குது. பத்து பேனல் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அந்த ஆறு பேனலோட அப்படியே ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துவிடுவோம். வாழை குளம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இந்த லேண்டை வாங்கியிருக்கும் போது யோசித்தோம், எதுக்கு இந்த காட்டில் வந்து இப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. வாழை கொலை, அந்தாட்ட பப்பாளி பழம், சுற்றியும் வேலி. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு சப்போர்ட் ஆகலை. பதினாலு ஏக்கருன்னும் போது தண்ணி வடிஞ்சிடுது ஃபுல்லாகவே. அதனால் இப்போ ரெண்டு மோட்டாரு போட்டு ஓட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். மூணு இன்ச்சு டெலிவரி தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே. இதில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் வச்சு ஓட்டியிருக்காங்க. அந்த ஆயில் இன்ஜினே அவங்க அப்படியே வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணுறதில்ல. இதுதான் அந்த பழைய கிணறு. நான் ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சர்வீஸ் வந்துருந்தாங்க, எம்சிபி கம்ப்ளைண்ட் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
எம்சிபி மாற்ற வந்திருந்தோம். பழைய ஆயில் இன்ஜினு. இதுதான் அந்த பழைய கிணறு. கிணறுல பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி சலிச்சிக்கிட்டு இருக்குது. வட்ட கிணறு. அந்த காலத்தில் வெட்டின கிணறு அப்படி இருக்குது. இப்போ புது கிணறு முன்ன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சரிஞ்சிருக்கும். செங்கல் வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க. சிமெண்ட்டு எதுவுமே கலவை இல்லாமல். பெரிய மரம் இருந்தது, ஆலமரம். இதெல்லாம் அப்போ வெட்டி எடுத்துகிட்டு காய வச்சுட்டாங்க ஃபுல்லாகவே கரையில். இந்த ஆறு பேனல் தான் அவங்க ஆல்ரெடி வேறு ஒரு கஸ்டமர் போட்டு போனது. இதிலிருந்து நம்ம அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். பத்து பேனல் போட்டு ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் டெஸ்டிங் ஓட்டில் ஆல்ரெடி இன்னொரு மோட்டர் ஓடிட்டுருக்கு. பக்கம் ஆறு போகிறதுனால கால்வாயில் பாருங்கள் தண்ணி ரொம்ப ட்ரை. இங்கே இந்த வருஷம் மழை கம்மி, அப்படியே லைட்டாக போகுது. காங்கிரீட் போடுறதுக்கு தண்ணி கொண்டு போக வந்திருக்கோம். ஒரு இரநூறு மீட்ரு வந்தால் தான் தண்ணி நமக்கு காங்கிரீட் போடுறதுக்கு. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க, ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நண்டெல்லாம் மீன் பாருங்கள், மீன் துள்ளுது பார்த்தீங்கன்னா தெரியும். ஆற்றுல அப்படியே ட்ரையாக இருக்கிறதுனால மீன் தண்ணி அப்படியே லைட்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே தான் காங்கிரீட் போட தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குழியில் இருக்கிற தண்ணியை ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக குழியை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பேனல் அவங்க ஆல்ரெடி வேறவங்க போட்ட ஆறு பேனல் பக்கத்துலேயே பக்கம் ஆறு தான் இருக்குது. ஆனால் சுத்தமாக மண் ஏறல, ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தான் குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம். பயங்கரமான கெட்டி மண். தண்ணி அப்படி ஊற்றி ஊற்றி தோண்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு இரநூறு அடியில் பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. மணல் வந்து வயல் ஃபுல்லாகவே மணலாக தான் இருக்குது இந்த பக்கமும். ஆனால் இது கொட்டை மண் மாதிரி இருக்குது, பயங்கர கெட்டி மண். நாலா பக்கமுமே வந்து ஃபாரஸ்ட்டு தான். மீடியமான வெயில் தான். தண்ணியோட ப்ரெஷரு பதினொன்றரை மணி ஆகுது இப்போது. மூணு இன்ச் பைப்பு ஒரு நாலடி தூரம் வந்து தண்ணி விழுந்துட்டுருக்கு. மூணு இன்ச்சு பைப்பில் அப்படியே பாஞ்சிட்ருக்கு. ஆல்ரெடி இருந்த மோட்டார் தான், TEXMO மோட்டார் அக்வாடெக்ஸு. தண்ணி வயலுக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்கு. கட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா அங்கே வேலை செஞ்சிட்ருக்காரு. இவருக்கு ரெகுலராக அங்கேயே ஸ்டே பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃபுல்லாக வாழைக்காடு தான். இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக பாக்கு வச்சுருக்காங்க. பாக்கு வளர்ந்துருச்சுன்னா வாழை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. தண்ணி எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருது பாருங்கள். டல் கிளைமேட் தான். மேகம் சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மறைச்சிருச்சு. இருந்தாலுமே பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. வெயில் வந்து நல்லா அடிச்சது அப்படின்னா அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி போகும். அதனால தான் வாய்க்கால் அந்த இடத்துல பெருசாக போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி ரெண்டடி வாய்க்கால் நல்லாவே ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு.
ஏழு ஹெச்பி மோட்டார், மூணு இன்ச்சு டெலிவரி, பதினாலு ஏக்கருக்கு மொத்தம் சப்ளை ஆகணும். அந்த ஒரு கிணறு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வழியான இந்த அளவுக்கு தண்ணி பாசும் போது நிறைய தண்ணி தேவைப்படுது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் மதியம் ரெண்டரை மணி. இப்போது ஃபஸ்ட்டு போட்ட சோலார்லேருந்து புது கிணத்துலேருந்து இந்த கிணத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது. இந்த கிணத்துல தண்ணி அந்தளவுக்கு இல்லை. புது கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது மேல் மோட்டார் சர்ஃபேஸ் மோட்டார் வச்சுருக்காங்க. ஏழரை ரெண்டரை டெலிவரி போட்டு இந்த கிணத்துக்கு விட்டுறாங்க. இந்த கிணத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன் எல்லாத்துக்கும் ஜாயிண்ட்டு. ஏழரை HP TEXMO அக்வாடெக்ஸ் மோட்ரு அது போட்டிருக்காங்க. இது ஆறு பேனல் பழசு வேறவங்க போட்டது. இது பத்து பேனல் புதுசாக போட்டிருக்கோம். அறுநூற்றி முப்பத்தி எட்டில் பத்து பேனல் போட்டு சீரியல் பண்ணியிருக்கோம். குழி வந்து பயங்கரமான கெட்டி மண். இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணல் தான் வரும் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் பயங்கரமாக கெட்டியாக இருந்தது. எல்லாமே வயருக்கெல்லாம் டேக் கம்ப்ளீட்டாக அடித்தாச்சு. லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி ஃபிட் பண்ணி கெமிக்கல்லாம் பேக் பண்ணிட்டோம் கம்ப்ளீட்டாக. மோட்டார் ஃப்ரீக்குவன்சி முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது அந்த ரேஞ்சு போய்கிட்டு இருக்கு. ஒன்பது புள்ளி மூணு ஒன்பது புள்ளி நாலு ஆம்ஸில் ஓடுது. வெயில் மீடியமான வெயில் தான், அந்தளவுக்கு இல்லை, இருந்தாலும் ஓடிக்கிட்டு இருக்கு. மோட்டார் ஏழரை H P A C three phase motor, எட்டு முப்பது மீட்ரு. முன்னே நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த மோட்டார் எரெக்ஷன் பண்ணி கொடுத்தோம். இந்த மோட்டாரோட கெப்பாசிட்டி பர் ஹவருக்கு எண்பதாயிரம் லிட்டர் டிஸ்சார்ஜ் பண்ணும் மேக்ஸிமம். அதிகபட்சம் இப்போ இருக்கிற கண்டிஷன் ஒரு ஐம்பதாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம். நல்லாவே போய்கிட்டு இருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஃபுல்லாகவே விவசாயம்தான். இந்த வயலை தவிர வேறு எதுவும் கிடையாது. இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனால் தான் அவுட்ரு ஊரே வரும் நமக்கு. இந்த ஃபாரஸ்ட் ஏரியா நாலா பக்கம் ஃபாரஸ்ட்டை தாண்டி போனோம்னா தான். தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு வருது பாருங்கள். நாலு அடி தள்ளி விழுந்துட்டுருக்கு. வெயில் வந்து லைட்டாக இப்போ தான் திறக்குது. ஒரு மூணு அடி வாய்க்கா, இது பெரிய வாய்க்கா. வெயில் நல்லா அடிச்சதுன்னா இந்த எண்டு வரைக்குமே தண்ணி வந்து விழுந்துட்டு இருக்கலாம். மூணு இன்ச்சு பைப்பு. மணிக்கு வந்து மேக்ஸிமம் எண்பதாயிரம் லிட்டர் டிஸ்சார்ஜ். இப்போதைக்கு கண்டிஷன் ஒரு ஐம்பதாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வெயில் இல்லாதனால அப்படியே போய் பாஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து பத்து பேனல், அதுக்கான structure, drive, extra material, lightning arrest, labour, transport இது மட்டும் தான். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஆறு பேனல் இருக்குது. அதுக்கான ஸ்ட்ரக்சர், மோட்டர் ஒயர் பைப்லாம் இருக்குது. அதை தவிர்த்து மற்ற என்னவோ டிஸ்கிரிப்ஷன் ரேட்டு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.